அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம காளான் pepper masala fry தான் பார்க்க போகிறோம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வந்து ரச சாதம் இந்த மாதிரி ரைஸ்க்கெலாம் நம்ம சைடிஷாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பேனில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்து ப்ரௌனிஷாக நல்லா வதங்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் பொடுசாக கட் பண்ணி வச்ச 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து அதையும் நல்லா சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே போட்டு இந்த தக்காளியும் நல்லா வதங்கி மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா spices லாம் சேர்க்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு விட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியமான ஃப்ளேமில் மூடி வச்சு விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மேஷ் பண்ணி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா மசாலா திரண்டு வந்ததுக்கப்புறம் நாம் இப்போ வந்து இதில் Mushroom சேர்த்துக்கலாம். நான் Mushroom வந்து க்ளீன் பண்ணி மேலே இருக்க தோலை வந்து எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய பெரிய பீஸாக. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது இப்போ அந்த மசாலா நல்லா போட்டு பெரட்டினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி விட்டுக்கலாம். இந்த Mushroom தேவையான அளவு உப்பு விட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு கிளறி விடுங்க. இது மூடி போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும் மீடியமான ஃப்ளேம்லேயே. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து spices சேர்த்துக்கலாம். பெப்பர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர அளவுக்கு நல்லா சுண்டட்டும். சுண்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு நல்லா இறக்கணுன்னா அருமையான ரசத்துக்கோ கர்ட் ரைஸ்க்கோ சைடிஷ், சூப்பரான சைடிஷ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக பொடுசாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லிகளை சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பரிமாறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.